மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் இயல்பாகவே இயற்கை தந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு ரெண்டு குடையவனாக சனி பகவான். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தான் பாதகாதிபதி. பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவன் செவ்வாய். இந்த கெடுதலை மட்டுமே செய்யக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் அது ஒன்று தான் இவங்க லைஃப்ல வாழ்க்கையில ஆசிரியராக யாரை மதிக்கிறார்களோ அவங்க ரொம்ப நாள் இவங்களோட டிராவல் பண்றது இல்லை. இதெல்லாம் தான் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்சஸாக இருக்கும். இப்போ இதுல என்னன்னா மகர ராசிக்காரருடைய நிலத்தை பாதி நிலம் ராசி பாதி நீர் ராசின்னு சொல்லலாம். பாதி நிலம் ராசி பாதி நீர் ராசின்னு சொல்லலாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு தெரிந்ததும் அவர்களை பற்றி அவர்களுக்கே தெரியாததும் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். வாழ்க்கையிலே ஒரு விஷயம் நண்பர்களே, என்றுமே மகர ராசிக்காரர்களை மாதிரி ஒரு சாமர்த்தியசாலி இந்த உலகத்தில் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் இயல்பாகவே இயற்கை தந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு ரெண்டு குடையவனாக சனி பகவான் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனியே ராசியாதிபதியாகவும் ரெண்டு குடையவனாகவும் இருக்கிறார். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தான் பாதகாதிபதி. பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவன் செவ்வாய். இந்த கெடுதலை மட்டுமே செய்யக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் அது ஒன்று தான் இவங்க லைஃப்ல ப்ராப்ளம். பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு கூட பிறந்தவங்க சந்தோஷத்தை தர்றதே கிடையாது. கூட பிறந்தவங்களால எப்போ பார்த்தாலும் இம்சை. அதே மாதிரி அம்மாவால் எப்போ பார்த்தாலும் இம்சை, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டுக்காரர் ஒரு நாள் இருக்கிற மூடு ஒரு நாள் இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் நல்லா பேசினார் சார், நேற்று காலையில் தான் I love யூன்னாரு, இன்னைக்கு காலைல ஃபோன் பண்ணி நீ உன் கூடலாம் வாழ முடியாதுங்கிறாரு, இப்படியே என்னை போட்டு டென்ஷன் பண்ணுறாரு சார் அப்படிங்கிறது தான் மகர ராசிக்கார பெண்களோட பெரும்பாலான கம்ப்ளைண்ட்டே. ஏன்னா பதினொன்று கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து ப்ராப்ளம். அதே மாதிரி அரை ஏழு கூடிய சந்திரன் நிலையற்று இருப்பதால் வெளிநாட்டு வேலை மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போனாலும் சரி அந்த வெளிநாட்டு வேலையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. கனடா போவாங்க, அங்கேருந்து அமெரிக்கா போவாங்க, அங்கேருந்து ஆஸ்திரேலியா போவாங்க, அங்கேருந்து அப்படியே ஜமைக்கா போவாங்க, சம்மந்தமே இல்லாமல் துபாய் போவாங்க. கோல்டு கண்ட்ரி ஹார்ட்டு கண்ட்ரின்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் சுற்றிகிட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா ஏழு கூடையவன் பாதகாதிபதி. ஏழு கூடிய ச செவ்வாய் வந்து சந்திரன் வந்து ஒரு நிலையற்றவன்.
ஏழுனா கூட்டு தொழிலாளர்கள்னு பேர். கூட்டு தொழிலாளி, கூட்டு முயற்சி, பார்ட்னர்ஷிப். ஸோ இப்போது மகர ராசிக்காரர்கள் ஒரு பத்து பதினஞ்சு பார்ட்னரை மாற்றிடுவாங்க. அதுக்குள்ளேயே பத்து பதினஞ்சு பார்ட்னரை மாற்றிடுவாங்க. வாழ்க்கையில் பார்ட்னரை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கடை ஒன்று ஆரம்பிப்பாங்க, அந்த கடை ஓடாது, அப்புறமா இன்னொரு பார்ட்னரை மாற்றுவாங்க, அப்புறம் இன்னொரு பார்ட்னரை மாற்றுவாங்க, இப்படி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அப்பாவோட சொத்தை அனுபவிக்கிறது இல்லை. மகர ராசிக்காரர்கள் அப்பா அவங்கள விட்டு பிரிஞ்சிடுறாங்க, அதர்வைஸ் அப்பாவுக்கு எகெயின்ஸ்டாக இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் என்றாலே சமத்து, சாமர்த்தியம். தனக்கு எது நடந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க. மகர ராசிக்காரங்கள்ட்ட போயிட்டு ஒரு பத்து ரூபா கொடுங்க அதையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஒரு கோடி ரூபா கொடுங்க அதையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஒரு எக்ஸைட்மெண்ட்டையும் காட்டிக்க மாட்டாங்க, தனக்கு வருத்தத்தையும் காட்டிக்க மாட்டாங்க. இவங்கள மாதிரி ஒரு ரிசர்வ்டு நோட்டு புக்கை நீங்கள் கண்டுபிடிச்சாதான் உண்டு. இவங்க ஒரு இவ இவங்களுக்கு இவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கிறத இவங்க தனக்கு நெருக்கமானவங்கள்ட்ட மட்டும்தான் சொல்லுவாங்க. இவங்கள மாதிரி ஒரு ஜாலி கேரக்டர் யாருமே கிடையாது. ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க சார், கண்ணாமூச்சி விளையாடுவாங்க. வயசு இவ்வளோ வயசாகுது நமக்கு, ஐம்பது வயசு ஆக போகுது, ஹைட் அண்ட் சீக் விளையாடுவாங்க. ஆனால் தனக்கு ரொம்ப பிரியமானவங்கள்ட்ட மட்டும் இவங்க வந்து ஒரு ஆளை நமக்கு ரொம்ப பிரியமானவர்னு செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட எந்த எண்டுக்கும் ஹாப்பியாக சந்தோஷமாக விளையாடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, ஜோக் அடிப்பாங்க, மிமிக்ரி பண்ணுவாங்க, அந்தாட்சரி விளையாடுவாங்க, தன்னுடைய லெவலை மறந்து விளையாடுவாங்க. நான் ஒரு டைரக்டர் லெவலில் இருக்கேன், அவன் ஒரு ஆஃப்டர் ஆல் ஜூனியர் இன்ஜினியர், பரவாயில்ல எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவனு நானும் உட்காந்து ரெண்டு பேரும் அந்தாட்சரி விளையாடுவோம் மத்தியானம். சார் திருப்பதி பெருமாள் இருக்காரே, பெருமாள் திருப்பதி பெருமாள் போர் அடித்தா வந்து அங்கேருந்து தன்னுடைய பரம பக்தர் ஒருத்தரோட தாய்ப்பாஸ் விளையாண்டு போவாராம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? திருப்பதி பெருமாள் இரவெல்லாம் உட்காந்து தாயப்பாஸ் விளையாண்டுட்டு அடுத்த நாள் காலைல போவாராம் என்று சரித்திரம். ஸோ இந்த மகர ராசிக்காரர்கள்லாம் அதை போன்றவர்கள். மகர ராசிக்காரர்கள் அதை போன்றவர்கள், ரொம்ப விளையாட்டு குணமுடையவர்கள். அதே நேரத்திலே மகர ராசிக்காரர்கள் செவ்வாவே பாதகாதிபதி என்பதால் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும், கர்ப்பப்பையில பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே வயிறு, பெருங்குடல், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னால் குரு பகவானே பன்னிரெண்டு கூடையவனாகவும் மூன்று கூடையவனாகவும் இருக்கா. குரு பெரும்பாலும் இவங்களோட இருக்கிறது இல்லை. இவர்கள் வாழ்க்கையில ஆசிரியராக யாரை மதிக்கிறார்களோ அவங்க ரொம்ப நாள் இவங்களோட டிராவல் பண்றது இல்லை. இதெல்லாம் தான் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்சஸாக இருக்கும். இப்போ இதுல என்னன்னா மகர ராசிக்காரருடைய நிலத்தை பாதி நிலம் ராசி பாதி நீர் ராசின்னு சொல்லலாம். பாதி நிலம் ராசி பாதி நீர் ராசின்னு சொல்லலாம். தாய் தந்தையை பிரிந்து வாழ்தல் தான் இவங்களுடைய லைஃபாகவே இருக்கும். பெரும்பாலும் இராணுவ வீரரை கல்யாணம் பண்ணிக்கிறது, பெரும்பாலும் வந்து போலீஸை கல்யாணம் பண்ணிக்கிறது, காவல்துறைக்காரர், அது மாதிரியான அரசு அதிகாரத்திலே உயர்ந்த பதவி, ரொம்ப ஒழுக்க சீலரான ஒரு ஒருத்தருடைய பதவியை இவர்கள் வந்து அவங்க தான் அவங்களோட கணவராக இருப்பாங்க. ரெப்புட்டட் கலெக்டருடைய டெப்டி தாசில்தாருடைய மனைவி, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கௌரவமான ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுடைய ஆட்களாக இருப்பாங்க.
இவங்க வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க பெரும்பாலும் பார்த்தா இண்டஸ்ட்ரியல் லேண்டு தான் இவங்க வீட்டில் இருக்கும். இண்டஸ்ட்ரியல் லேண்டு அல்லது ஏரிக்கு பின்புறம் இருக்கின்ற வீடு போன்றவையெல்லாம் இருக்கும். ஏரி, இண்டஸ்ட்ரியல் லேண்டு போன்றவை இருக்கும். சுடுகாட்டுக்கு போகிற வழி, இவங்க வீட்டுக்கு போகிற வழிக்கு முன்னாடி சுடுகாட்டுக்கு போகிற வழி வரும், மயானத்துக்கு போகிற வழி. எலி வீடுன்னே சொல்லலாம். ம மகர ராசிக்காரர்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் எலி வரும். எப்படி மேசராசிக்காரங்க வீட்டுக்கு வவ்வால் வரும் ஏன்னே தெரியாது. இதை நான் தான் ஜோதிடத்தில் காயும் கூட என்கிட்ட கேட்டார், சார் என்ன சார் அது மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இறைவன் படைப்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் யூனிக் தானே சார்? ஆமாம், கண்டிப்பாக உண்மை. இறைவன் படைப்பில் ராம்ஜி ஒரு யூனிக்கு, இறைவன் படைப்பில் பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு யூனிக்கு. யாரும் யாரை விட தாழ்ந்தவரும் இல்லை, யாரும் யாரை விட ஒஸ்தியானவரும் இல்லை, எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு விஷயம் நண்பர்களே, இறைவன் படைப்புல மகர ராசிக்காரங்களெல்லாம் ஒரே மாதிரியே வச்சிருக்காரு. அதுதான் எப்படின்னு தெரியல. அல்லது ஒரே மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பேர் வச்சு அதுக்கு மகரம்னு பேர் வச்சிட்டோம். மேபி அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் இந்த மகரம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ராசியில பிறந்த எல்லார் வீட்லையும் எலி வரும். எலி வீடு, அவங்க வீடே ஒரு எலி வீடு. பன்றி தொழுவம் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். பன்றி தொழுவம் நீங்க என்ன பாருங்க, கமெண்ட்ல எஸ் போடுங்க. பன்றி தொழுவம் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். ஊரின் தென்பகுதியில் இருப்பீங்க. ஊரின் தென்பகுதி, உங்க ஊரோட சவுத்து கார்னர்ல, சவுத்து சவுத்து பார்க்கில் நீங்க இருப்பீங்க. உங்க ஊரோட வாசல் இதுதான் அப்படின்னா அதுக்கு தெற்கு திசையில நீங்க இருப்பீங்க. சலூன் அல்லது லாண்ட்ரி கடை உங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். பெட் அனிமல்ஸ் வளர்க்கின்ற கடை பக்கத்துலேயே இருக்கும். விளையாட்டு பொருள் விற்கிற கடை, கேரம் போர்டு, செஸ்ஸு, அந்த மாதிரி பூப்பந்து, அந்த மாதிரி விளையாட்டு பொருட்கள் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடை, ஸ்போர்ட்ஸ் கடை உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். அதே மாதிரி சலவை தொழிலாளி உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருப்பார். உங்கள் வீட்டு வாசல்லேயே இருப்பார். அயன் பண்ணுற கடை, அந்த அயன் பண்ணுற வீடு தானே, அயன் பண்ணுற கடைக்காரர் நிற்பார், அந்த வீடு தானே, உங்கள் வீட்டு பேரே அதான். இந்த அயன் பண்ணுறவர் நிற்பார், அவர் வீட்டுக்கு மூணு வீடு தள்ளி. அயன் பண்ணுறவர் தான் உங்களுக்கு இல்லை பெஞ்ச் மார்க்கு. உங்கள் வீட்டுக்கு லேண்ட்மார்க் எதுனா அந்த தெருவுக்குள்ளே வாங்க சார், ஒரு அயன் பண்ணுறவர் ஒருத்தர் இருப்பார், அவர் வீட்டு பக்கத்து வீடு எங்கள் வீடுன்னு சொல்லுவீங்க. அந்த சலவை தொழிலாளி. உடன் பிறந்தவர்கள் சிறு வயதிலே இறந்துருவாங்க. உடன் பிறந்தவர்கள் சிறு வயதிலேயே இறந்துருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். அதுக்கு அடுத்து ஸ்டீல் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பீங்க. பெரும்பாலும் ஸ்டீல்ஸ் ஸ்டீல்ஸ் டிஎம்டி ராடு அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ராடு, ஸ்டீலு, உருக்காலை போன்ற விஷயங்கள்லாம். சே சேலம் பக்கம்லாம் போனீங்கன்னா மால் இதெல்லாம் இருக்கும், மால் கோன்லாம் இருக்கும், அலுமினியம் உருக்காலை. அதே மாதிரி ஸ்டீல் பிளான்ட் இருக்கும் சேலம் பக்கத்துலலாம், அந்த மாதிரி உருக்காலைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராசின்னு பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸ் ராசின்னு பேர். இது வந்து ஃபீனிக்ஸ் பறவையை போல சொல்லலாம், ஃபீலிங்ஸ் ராசி என்றும் பேர் சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள் எதா இருந்தாலும் ரொம்ப பர்சனலாக எடுத்துகிட்டு ரொம்ப ஹர்ட்டாகி ஃபீல் பண்ணுவீங்க. அது முக்கியமாக உடல்நிலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பீங்க. ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா போதும், ஒரு பல்லில் சின்ன கரை வந்துருச்சுன்னா அதுக்கு பத்து நாள் உட்காந்து கவலைப்படுவீங்க. அது ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயமா இருக்கும். ஆனால் அதுக்காக இந்த பல்லில் இருக்கிற கரை அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி நம்ம லிவருக்கு போய் லிவர் ஃபெயிலியர் ஆகி அந்த லெவலுக்கு போயிடுவீங்க.
கற்பனைகள்ல உங்களை அடிச்சுக்க முடியாது. அதே மாதிரி ஃபீனிக்ஸ் பறவை எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ஜெயிச்சு மேலே வர ராசி. மகரம் திருவோணம் பெரும்பாலும் சுகபோகங்களை விரும்புவாங்க. மகரம் திருவோணம் பெரும்பாலும் பிஎம்டபிள்யூ காரில் போகணும், காருக்குள்ளேயே ரெண்டு ஏசி போட்டுக்கணும், இப்படி ஒரு ஏசி இப்படி ஒரு ஏசி போட்டுக்கணும், அந்த மாதிரிலாம் ஆசைப்படுவாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களாக இருப்பார்கள். உளவுத்துறை, இராணுவம் சார்ந்த வீடு, அவங்க வீட்டில் கண்டிப்பாக இதெல்லாம் இருப்பாங்க. சிபிஐ இவங்கெல்லாம் இருப்பாங்க. திருமண சுகம், அவிட்ட நட்சத்திரத்தில் சிறு வயதிலேயே இறந்திருப்பாங்க. சிறு வயதிலேயே மக அவிட்ட நட்சத்திரத்தில் மகரத்தில் அவங்க வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கும். ஒன்று ரெண்டு ரகசியம் நிற்காது. மகர ராசிக்காரங்கள்ட்ட சொல்கிறதும் ஒன்று தான், நீங்கள் ரகசியம் நிற்காதுன்னு எப்போ இப்போ தானே சார் சொன்னீங்க, எதா இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்கன்னு. நான் சொல்கிறது அவங்க விஷயம் வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் அடுத்தவங்க விஷயம் இவங்களால ரொம்ப பேசாமல் இருக்க முடியாது. மிதுனமும் மகரமும் ஒரே மாதிரி தான். இவங்க விஷயத்தை வெளியே சொல்லவே மாட்டாங்க, ஆனால் அடுத்தவங்க விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி தம்பி தங்கை பிறந்த பின் அவங்க வீட்டில் ஒரு மரணம் ஏற்படும். சகோதரர் பிறந்தவுடன் ஒரு கர்மம், விரயம் போன்றவை ஏற்படுகிறது. தாய் மூத்தவங்க, தாய் பேரில் தான் சொத்து இருக்கும், எல்லா சொத்தும் இருக்கும். பெண்களே இவங்களுக்கு எதிரி ஆவார்கள். இவங்க வீட்டில் ஒரு பெண் தான் எதிரியா இருப்பா. வீடு, வண்டி, வாகனம் போன்றவையெல்லாம் இவர்கள் வாங்குவார்கள். சின்ன வீடு இருக்கிறதுல சின்னூண்டு வீட்டில் தான் அவங்க குடியிருப்பாங்க போன்றவைகள்லாம் ஏற்படும். குழந்தை பிறந்த பின் ஆர்வம், அப்பா தாத்தா மகன் இவங்கெல்லாம், அப்பா வந்து தாத்தா அப்பா, பையன் வந்து அப்பாவோட தாத்தாவோட தொழிலே செய்கிற ஒரு பையனாக இருப்பான். தந்தை வழக்கு வந்து பிரச்சனை இருக்கும். அப்புறம் ஜாமீன் கை ஜாமீன் போட்டு வெளியே வருவாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு போதுமான வரையில் நிறைய சொல்லிட்டேன். தொடர்ந்து நாங்கள் என்ன பண்ணால் முன்னுக்கு வரலாம் அடுத்த சீரீஸில் தான் சொல்லுவேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்களும் யாகங்களும் நடக்கிறது. விஷ்ணுமாயா இங்கே அனுகிரக மூர்த்தியாக எழுந்தருளுகிறார். உங்களுடைய எந்த பிரச்சனையை சொன்னாலும் நாங்கள் அதை நிவர்த்தி செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.